الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا مباركا فيه لك الحمد كله وإليك يرجع الأمر كله واعف عنا يا كريم يا رحيم يا الله.
آمين. آمين.
اللهم صل على رسولك سيدنا وحبيبك وشفيعنا
آمين. آمين.
وهادنا مرشدنا مولانا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله وعلى آله وصحبه وسلم.
آمين. آمين. آمين.
اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين واغفر لنا ولأهلنا ولأولادنا ولأبوين ولإخواني ولأحفادنا ولختننا ولجميع أمة محمد صلى الله عليه وسلم.
آمين. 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 آمين.
اللهم اغفر لنا ولهم اللهم اغفر لنا ولهم وانصرنا وانصرهم واشف مرضانا ومرضاهم يسر أسيرنا وأسيرهم واقض حوائجنا وحوائجهم تمم نياتنا ونياتهم أنزل على قلوبنا وعلى قلوبهم أمنا وسكينة يا رب العالمين.
آمين. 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 آمين.
اللهم عافنا وعافهم من كل داء اللهم عافنا وعافهم من كل داء وارزقنا وارزقهم طول الحياة مع العافية والسلامة والأمن والأمان واحفظنا وإياهم من شر مكر الماكرين ومن شر حسد الحاسدين ومن شر سحر الساحرين ومن شر عين الناظرين ومن شر الحبس والمحبوس ومن شر الشرطي والجندي ومن شر النفس والشيطان ومن شر كل خلائق أجمعين وانصرنا على القوم الكافرين.
آمين. آمين.
அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. அல்லாஹ் எங்களுடைய பெற்றோர்களை மன்னிப்பாயாக. அல்லாஹ் எங்களுடைய மனைவி மக்களை மன்னிப்பாயாக. எங்கள் உஸ்தாதுமார்களை மன்னிப்பாயாக. எங்களுடைய ஷேக்மார்களை மன்னிப்பாயாக. எங்களிடத்தில் பையாத்தான முரீதீன்களை மன்னிப்பாயாக. எங்களுக்கு ஹித்மத் செய்கிற ஹாதிமீன்களை மன்னிப்பாயாக. உதவி செய்கிறவர்களை மன்னிப்பாயாக. எங்களுக்காக யார் என்னென்ன வகைகள் உதவி செய்கிறார்களோ அவர்களை நீ மன்னிப்பாயாக. ரஹ்மானே, முஃமினான ஆண் பெண்களை மன்னிப்பாயாக. எங்கள் தொடர்பிலும் எங்கள் நட்பிலும் இருக்கிறவர்களை, எங்களுடைய துஆவுடைய வசியத்தில் இருப்பவர்களை மன்னிப்பாயாக. ரஹ்மானே, நாங்கள் உன் அடியார்கள் யா அல்லாஹ், உன் மஸ்ஜிதிலே உன் தர்பாரில் கூடியிருக்கிறோம். ஆயிரம் ஆயிரம் தேவைகளோடு கூடியிருக்கிறோம். இந்த சபையிலே கடனாளிகள் இருக்கிறார்கள் ரப்பே, நோயாளிகள் இருக்கிறார்கள், வயோதிகமானவர்கள் இருக்கிறார்கள், பிரச்சனையும் தேவையும் உடையவர்கள் இருக்கிறார்கள், எங்கள் பலகீனமான எங்கள் வீட்டு பெண்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ காரியங்களை முன்னிறுத்தி இருக்கிறார்கள் ரப்பே. அவைகளை எல்லாம் நீ அறிந்தவன் யா அல்லாஹ். எங்கள் காரியங்களை எல்லாம் கைகூடச் செய் ரப்பே, நாட்டங்களை நிறைவேற்றி கொடு ரப்பே.
எங்களுடைய நோக்கங்களை பூர்த்தி செய்வாயாக. பிரச்சனைகளை இல்லாமல் ஆக்கி வைப்பாயாக. கண்குளிர்ச்சியான வாழ்க்கை கூடிய அல்லாஹ், கஷ்ட நஷ்டங்களை விட்டும் பாதுகாத்து விடு ரப்பே. எங்களுக்கு சோதனைகளை நீ பலரவிடாமல் தடுத்து விடுவாயாக. எங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியை நோக்கி ஆக்கி வைப்பாயாக. ரஹ்மானே, சந்தோஷங்களின் வாசலை திறந்து வைப்பாயாக. துயர்கள் சோதனைகளின் வாசலை அடைத்து விடு யா அல்லாஹ். உன் கையில் தான் இரண்டு வாசல்களும் இருக்கிறது ரஹ்மானே. எங்கள் மீது மகிழ்ச்சியை திறந்து வைப்பாயாக, சந்தோஷங்களை திறந்து வைப்பாயாக. துன்பங்களை, துயர்களை, சோதனைகளை, முசீபத்துகளை அடைத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் தாங்கிக் கொள்ள சக்தியற்ற பலகீனமான உன் அடியார்கள் யா அல்லாஹ். எங்களுடைய வாழ்க்கை நெடுகிலும் பரக்க செய்யா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகளுக்கு பரக்க செய்யா அல்லாஹ். எங்கள் மனைவிக்கு பரக்க செய்யா அல்லாஹ். எங்கள் பொறுப்பில் இருக்கிறவர்களுக்கு பரக்க செய்யா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகளுக்கு நிறைவான எதிர்காலத்தை கொடு யா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகளின் கல்வியில், ஈமானில், அமலில், ரிஸ்கில் பரக்க செய்யா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகளுக்கு பொருத்தமான ஜோடிகளோடு திருமணங்களை நசீபாக்குவாயாக. இதுவரையிலும் திருமணமாகாத எங்கள் ஆண் மக்களுக்கும் பெண் மக்களுக்கும் சாலிஹான ஜோடிகளை கொடு யா அல்லாஹ். அதற்கான வாய்ப்புகளை, வழிகளை திறந்து வையா அல்லாஹ். திருமணமாகி மகிழ்ச்சி இல்லாமல், கணவன் மனைவி சந்தோஷம் இல்லாமல் இருக்கும் குடும்பங்களில் யா அல்லாஹ் சந்தோஷங்களை கொடுத்து விடு யா அல்லாஹ். ஒருவர் மற்றவரை புரிந்து வாழ வையா அல்லாஹ். சுவனத்திலும் இந்த உறவை தொடர வையா அல்லாஹ். கிருபையாளனே, மாண்பாளனே, மகத்துவமிக்கவனே, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். குழந்தை இல்லாத கஷ்டம் மிகப்பெரிய கஷ்டம் யா அல்லாஹ். யாருக்கு நீ குழந்தையை கொடுத்தாயோ நீண்ட ஆயுளை கொடு யா அல்லாஹ். எங்கள் பேரன் பேத்திகளுக்கு நீண்ட ஆயுளை கொடு ரப்பே. எங்கள் பிள்ளைகளில் குழந்தை இல்லாதவர்களுக்கு சாலிஹான குழந்தைகளை கொடுப்பாயாக. ஆண் பெண் மக்களை நசீபாக்குவாயாக. இப்போது யாரெல்லாம் குழந்தை கருதரித்திருக்கிறார்களோ அந்த கருகள் கலைந்து விடாமல் பாதுகாப்பாயாக. சுகமாக பெற்றெடுக்க தௌஃபீக் செய்வாயாக. பெற்ற தாயும் பிள்ளையும் ஹயாத்தை நீடித்து வைப்பாயாக. எங்கள் வீடுகளில் வசந்தங்களை நீ நிரம்பி விடு ரப்பே. இப்பெருமான் பிறந்த காலம் எங்களை நோக்கி வருகிறது யா அல்லாஹ். வசந்த காலத்தை நாங்கள் மகிழ்ச்சியாக ஆக்க தௌஃபீக் செய்வாயாக. உமா நபியின் அன்பு மழையில் நனைய வேண்டும் யா அல்லாஹ். என் பெருமானை பற்றி நாங்கள் அதிகம் அதிகமாக இந்த உம்மத்தில் சொல்ல வேண்டும் யா அல்லாஹ். இந்த உம்மத்தை எங்கள் நபியை நேசிக்க வேண்டும், பின்பற்ற வேண்டும் யா அல்லாஹ். நீ தௌஃபீக் செய்வாயாக. உமா நபி அவர்களை உன் பேரருளால் நாங்கள் கனவில் காண வேண்டும் யா அல்லாஹ். என் பெருமான் அதை பார்க்காமல் எங்கள் ரூஹ் பிரியக்கூடாது யா அல்லாஹ். நீ தௌஃபீக் செய்வாயாக. வாழ்க்கையெல்லாம் நிம்மதியை தந்து விடு யா அல்லாஹ். நிம்மதியை தந்து விடு யா அல்லாஹ். வருமானம் இருக்கிறது யா அல்லாஹ், வசதிகள் இருக்கிறது யா அல்லாஹ். பல இதயங்களில் நிம்மதிதான் காணாமல் போய்விட்டது யா அல்லாஹ். எங்கள் கல்விலே நிம்மதியை கொடு யா அல்லாஹ். எங்கள் குடும்பங்களிலே நிம்மதியை கொடு யா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகள் எங்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் யா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகள் பெற்றோர்களை மதியாத பிள்ளைகளாக ஆக்கப்பட்டு விடக்கூடாது யா அல்லாஹ். நாங்கள் எங்கள் பெற்றோர்களின் மன வருத்தத்திற்கு ஆளான பிள்ளைகளாக ஆகிவிடக்கூடாது யா அல்லாஹ்.
எங்கள் சந்ததியர்களை ஒழுக்க சீலர்களாக ஆக்கி வைப்பாயாக. இந்த நாட்டில் எங்கெல்லாம் நாங்கள் சங்கடப்படுகிறோமோ அங்கெல்லாம் மூமின்களை வெற்றியாக்கி வையா அல்லாஹ். மூமின்களின் கஷ்டங்களை போக்கிவிடு யா அல்லாஹ். மூமின்களின் உயிர்களுக்கும் பொருள்களுக்கும் மானங்களுக்கும் பாதுகாப்பை வழங்கிவிடு யா அல்லாஹ். கருணை உள்ள ரப்பே, எங்களுடைய வாழ்க்கையை எப்போதும் வெளிச்சமாக்கி வைப்பாயாக. என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ தீர்த்து வைத்து விடு யா அல்லாஹ். இப்போது செய்த திக்ரின் பரக்கத்தால் கேட்கிறோம், எங்கள் உள்ளங்களை விசாலமாக்குவாயாக, எங்கள் குரலை திறந்து வைப்பாயாக, எங்கள் செய்திகளை உம்மத்தின் இதயத்தில் வெளிச்சமாக்கி வைப்பாயாக. பேணுதலை கொடு யா அல்லாஹ், பயபக்தியை கொடு யா அல்லாஹ், தொழுகையில் மன ஓர்மையை கொடு யா அல்லாஹ், நின்று வணங்க உடல் ஆரோக்கியத்தை கொடு யா அல்லாஹ். ஆஸ்பத்திரி வாழ்க்கையிலிருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ், ஆஸ்பத்திரி செலவுகளில் இருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் முடங்கி விடக்கூடாது யா அல்லாஹ், படுக்கையில் விழுந்து விடக்கூடாது யா அல்லாஹ், யாருக்கும் சுமையாகி விடக்கூடாது யா அல்லாஹ், போகும் வரும் வழிகளில் மரணங்கள் சம்பவித்து விடக்கூடாது யா அல்லாஹ். கண்ணியமான வாழ்க்கை, கண்ணியமான மௌத்தை நசீபாக்கிறியா அல்லாஹ். எங்கள் மண்ணறையை பிரகாசமாக்கியா அல்லாஹ். எங்கள் குடும்பத்தில் யாரெல்லாம் மரணித்திருக்கிறார்களோ அவர்களின் கபரை சொர்க்க பூங்காவாக ஆக்கி வைப்பாயாக. எங்கள் பெற்றோர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்குவாயாக. எங்கள் உறவினர்கள் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ இந்த மஜ்லிஸின் பரக்கத்தால் பூரண சுகத்தை வழங்குவாயாக. எந்தெந்த குடும்பங்களில் கஷ்டங்கள் தலைவிரித்து ஆடுகிறதோ அந்த கஷ்டங்களை எல்லாம் நீ செழிப்பாக மாற்றிவிடு ரப்பே. வறுமையை பரக்கத்தாக மாற்றிவிடு ரப்பே. எல்லா வகையான பொருளாதார வளர்ச்சியையும் பரக்கத்தையும் தருவாயாக. தீனுடைய வளர்ச்சியை தருவாயாக. மார்க்க பக்தியை தருவாயாக. காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் உன்னிடத்தில் கையேந்தினார்களோ பெற்றார்களோ அத்தனையும் தந்தருள் வாழிப்பாயா. எதிலிருந்தெல்லாம் பாதுகாப்பு தேடினார்கள் அதிலிருந்து பாதுகாப்பாயா. யா அல்லாஹ், நாங்கள் செய்த தவறுகளால் குற்றங்களால் எங்கள் பிள்ளைகளை சோதித்து விடாதே யா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகளை சோதித்து விடாதே யா அல்லாஹ். தாங்கிக் கொள்ள முடியாத நோய்களில் எங்கள் பிள்ளைகள் சிக்கிவிடக் கூடாது யா அல்லாஹ். கெட்ட மரணத்தில் சிக்கிவிடக்கூடாது யா அல்லாஹ். திடீர் மரணங்கள் வந்து விடாமல் பாதுகாத்து விடு ரப்பே. கருணை உள்ளவனே, எங்களுக்கும் எங்கள் மனைவி மக்களுக்கும் பேரன் பேத்திகளுக்கும் எங்கள் குடும்பத்தில் ஒவ்வொருவர்களுக்கும் நீண்ட ஆயுளை நோயில்லாத வாழ்வை தருவாயாக. குன்றாத சுகத்தை தருவாயா. நிரப்பமான ஈமானை தருவாயா. உடலால் மனதால் ஆரோக்கியமாக்கி பலமாக்கி வைப்பாயா. எங்கள் பலகீனத்தை போக்கி விடு யா அல்லாஹ். நல்ல குணத்தை கொடு யா அல்லாஹ். உயர்ந்த சிஃபத்துக்களை கொடு யா அல்லாஹ். எல்லா நிலைகளிலும் முன்பக்கமே மீளும் வாழ்க்கை கொடுத்து விடு யா அல்லாஹ். அற்ப உலகத்தை நம்பி விட்டோம் யா அல்லாஹ். அற்ப உலகத்திற்காக பல பேர் அழிந்து போய்விட்டோம் யா அல்லாஹ். ஆபாசங்களை விட்டு பாதுகாத்து விடு ரஹ்மானே. அசிங்கங்களை விட்டும் பாதுகாத்து விடு ரஹ்மானே. எங்கள் பிள்ளைகள் தடம் புரண்டு போய்விடக்கூடாது யா அல்லாஹ். எங்கள் குடும்பங்களில் எங்கள் இளைஞர்களில் நிறைய பேர் போதைக்கு அடிமையாகிவிட்டார்கள் யா அல்லாஹ்.
அந்த பிள்ளைகளை எல்லாம் நீ மீட்டி எடுத்து விடு யா அல்லாஹ். உன் நினைவில் ஆக்கி விடு யா அல்லாஹ். இதோ வாழும் இந்த மக்களை பெரியார்களின் தொடர்பில் ஆக்கிவிடு ரஹ்மானே. உன்னையே ஞாபகப்படுத்துகிற சாலிஹீன்களோடு நாங்கள் இருக்க வேண்டும் யா அல்லாஹ். எங்கள் கடைசி நேரம், எங்களை நீ உலகத்தை விட்டு அழைத்துக் கொள்ளுகிற அந்த நேரம், மாய உலகம் எங்களை மாய வலையில் சிக்க வைத்து விடாமல் யா அல்லாஹ், எங்கள் நாவுகளில் எல்லாம் கலிமா உச்சரிக்க வேண்டும் யா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்ல வேண்டும் யா அல்லாஹ். கேவலமான உலக ஆசையில் எங்கள் இறுதி மூச்சு பிரிந்து விடக்கூடாது யா அல்லாஹ். உன் நினைவிலே நாங்கள் உருகி இருக்க வேண்டும் யா அல்லாஹ். நீயும் உன் மலக்குகளும் எங்களை வரவேற்க வேண்டும் யா அல்லாஹ். எங்கள் சக்கராத்தை லேசாக்கி விடு யா அல்லாஹ். சக்கராத்தை லேசாக்கி விடு யா அல்லாஹ். கலிமாவை நசீபாக்கி விடு யா அல்லாஹ். கேவலமான இழிவான அவமானத்திற்கு அவமானத்திற்குரிய மரணங்கள் வந்து விடக்கூடாது யா அல்லாஹ். அல்லாஹ், எங்களை நம்பி இருக்கிற எங்கள் பிள்ளைகள், எங்கள் குடும்பத்தார்கள், எங்கள் மனைவியர்கள் எந்த வகையான சங்கடங்களையும் அனுபவித்து விடாமல் பாதுகாப்பாயாக. மகிழ்ச்சியும் மங்களமும் அவர்களுக்கும் எங்களுக்கும் வாழ்க்கையாக்கி தருவாயாக. இங்கே இருக்கிற எல்லாருடைய துயர்களையும் நீக்கிவிடு யா அல்லாஹ். மனக்குழப்பங்களை போக்கிவிடு யா அல்லாஹ். சுமைகளை நீக்கிவிடு யா அல்லாஹ். கடன் காட்சிகளை போக்கிவிடு யா அல்லாஹ். யாரும் எங்களை ஏமாற்றி விடாமல் பாதுகாப்பாயா. மோசடி செய்து விடாமல் பாதுகாப்பாயா. யாரையும் நாங்கள் ஏமாற்றி விடாமல் பாதுகாப்பாயா. பழி வாங்கி விடாமல், பழிவாங்கப்பட்டு விடாமல் பாதுகாப்பாயா. இந்த துஆவை உன் கருணையால் எங்கள் உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால், வலிமார்கள் சாலிஹீன்கள் எங்கள் ஷேகுமார்களின் பொருட்டால் கபூல் செய்வாயாக.
ஆமீன்.
நபி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி எத்தனை நலவுகளை கேட்டார்களோ அத்தனையும் தந்தருள் புரிவாய். எங்கள் பாதுகாப்பு தேடி அத்தனை தீங்கிலிருந்தும் பாதுகாப்பாயா.
ஆமீன். ஆமீன்.
கருணை உள்ளவனே எங்களுடைய தொண்டை திறந்து வையா அல்லாஹ். உயிரோட்டமான சொற்களை வெளியாக்கி விடு யா அல்லாஹ். உலகத்தில் அத்தனை பாகங்களிலும் நாங்கள் எங்கு சென்றாலும் மேலும் கீழும் முன்னும் பின்னும் வலதும் இடதும் எங்களை பாதுகாப்பாயா.
ஆமீன்.
ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம்.
ஆமீன்.
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அஸாபன் நார்.
ஆமீன்.
ரப்பி ரஹ்முஹுமா கமா ரப்பயானி ஸகீரா வஜஅல் கப்ரஹுமா ரவ்லத்தன் மின் ரியாதில் ஜினான்.
ஆமீன்.
ஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மத் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வஸலாமுன் ஸல்லல்லாஹு.
الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله.